Hi friends, good afternoon, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? பாருங்கள், எங்கள் வீட்டில் கட்டில் ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. வாங்கிட்டு வந்த புது கட்டில் ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. முதல்லலாம் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வர மாதிரி இருக்கும். இப்போ தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக கழட்டி ஈஸியாக கொண்டு வந்து ஃபிட் பண்ணுறாங்க. தூக்கிட்டு வர வேலைலாம் இல்லை. மாடியில் ஏற்றணும், செய்யணும், கஷ்டப்படணும் அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. தனித்தனியாக ஒவ்வொரு பார்ட்டாக தனித்தனியாக எடுத்துகிட்டு வந்து ஃபிட் பண்ணுறாங்க. நான் கூட மாடியில் ஏற்றும் போது எப்படியோ இருக்குமோன்னு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அந்த தொந்தரவே இல்லை. தனித்தனியாக எடுத்துகிட்டு வந்து ஃபிட் பண்ணுறாங்க. எல்லாமே இப்போ ஈஸி மெத்தடாக ஆயிடுச்சு. எதுலேயுமே கஷ்டப்பட வேண்டிய தேவையே இல்லாமல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். முதல்லலாம் தூக்கிட்டு வரத்துக்கு ஒரு ஆள், அது எப்படிடா ஏற்றணும் அப்படின்ற மாதிரிலாம் கஷ்டமாக இருக்கும். எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்கிறாங்க பார்த்தீங்களா? நம்ம கண்டுபிடிப்புகள் எவ்வளோ ஒரு சுலபமாக முடியுது வேலை. இதெல்லாம் பார்த்தா ஆச்சரியமாக தான் இருக்குது. என்னத்த சொல்ல, சுலபமாகவும் இருக்க மாதிரியும் இருக்குது. ஆனால் அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் வந்து எடுத்துகிட்டு வரும்போது ஓனர்கிட்ட சொல்லணும். நாங்கள் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வரும்போது கட்டிலு பீரோலாம் ஏற்றும் போது முன்னாடி கிளாஸ் இருக்கிறதுனால பக்கத்து வீட்டில் அந்த காம்பவுண்ட் வழியாக தான் ஏற்றுனாங்க பீரோ கட்டிலெல்லாம். ஆனால் இப்போ வந்து நான் அதுதான் நேற்றே யோசித்தேன், அந்த அக்கா கிட்ட சொல்லணும், ஓனர் அக்கா கிட்டேன்னு. ஆனால் அது சொல்ல வேண்டிய வேலையே இல்லாமல் போச்சு. அப்படியே தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக எடுத்துன்னு வந்துட்டாங்க மேலே, எந்த ஒரு சிரமமே இல்லாமல். எல்லாமே ஈஸி மெத்தடு தான் இப்போல்லாம். எதுக்குமே சிரமப்படவே தேவையில்லை. இருங்க, ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அவுட்புட்டுன்னு சொல்லுங்கள். அது பாருங்கள், ஃப்ளோர் சப்போர்ட்டில் தான் நிற்கிது. ரொம்ப ஹைட்டாக அந்த மாதிரி இல்லாததுனால கரெக்டாக ஃப்ளோரில் கரெக்டாக அது செட் ஆகிடுது. அந்த இதில் அப்படியே அந்த பேலன்ஸில் தான் இதாக இருக்குது. அப்படியே தனித்தனியாக எடுத்து அப்படியே ஃபிட் பண்ணிக்க வேண்டியது தான். ஆனால் வந்து குனிஞ்சி இப்போ பெருக்கிறது தான் கொஞ்சம் எனக்கு கஷ்டம். துடைக்கிறது பெருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க போகுது. அது எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல. என்ன பண்ணுறது, ஒன்று கிடைச்சா ஒன்று கஷ்டத்தில் தான் இருக்குது. என்ன செய்கிறது, பார்க்கலாம். இந்த டிசைன் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நான் சிம்பிளாக இருக்கட்டும்னு தான் நான் இந்த மாதிரி செலக்ட் பண்ணேன். ரொம்ப கிராண்டாக கசகசன்னு வேண்டாம் அப்படின்ட்டு. இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய ரேட் என்ன இருக்குன்னு நீங்கள் கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.
சோஃபா தான் வாங்கணும். சோஃபா வந்து ஜனவரி மாதம் வாங்கிக்கலாம், ஒவ்வொன்றா வாங்கலாம் அப்படின்ட்டு இப்போ பெட்டும் கட்டிலும் வாங்கியாச்சு. ஏற்கனவே இருக்குது தான், ஆனால் அதை எடுத்து வச்சுட்டேன் நான், அந்த ரூமுக்கு போட்டேன். இது வந்து கொஞ்சம் இதாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இதை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ரூமுக்கும் இதுக்கும் கரெக்டாக மேட்சாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? இதனோட ரேட் என்ன இருக்கும்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?